இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமைக்கு உண்டான காருண்யா அப்படின்னு குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 652. சரிங்களா? ஸோ லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 523 994. சரிங்களா? ஸோ 29/11/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 346 652. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம guessing பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கும்போதே ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து, சரிங்களா, காப்பி பண்ணிக்கோங்க. அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, நிறையா இருக்கும் KLDR சம்மந்தமாக, அதில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான், கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு guessing புரியும். guessing புரிஞ்சால் தான் மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing. சரிங்களா? மிஸ்ஸின் நம்பர் வந்தப்பறம் ஒரு guessing எடுத்து கொடுப்பேங்க. அந்த கெஸ்ஸிங்கை நீங்கள் மேட்ச் பண்ணுன்னா வேறு வழி இல்லை, நீங்கள் தெளிவாக கேட்டிங்கன்னா மட்டும்தான் முடியும். இதுவே இந்த வீடியோவுக்கு அப்புறம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். ரெண்டும் கம்பேர் பண்ணி ஒரு 5 5 பேர் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏபிசியில் ஒரு 5 பேர், சரிங்களா, 3Dயில் ஒரு 5 பேர் எடுத்து வச்சுக்கிட்டா மிஷின் நம்பர் வந்தப்புறம் அதே பேட்டர்னில் கொடுத்தா அதுதான் 3Dயில் வந்து உட்காரும். யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 652க்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டாம் நம்பர் சொல்லியிருந்தோம். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏ போலில் 6 கொடுத்துருக்கோம். 6 2 சிங்கிள் போல் நம்ம வீடியோவில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? 653 கொடுத்துருக்கோம். 653 அதை மார்க் பண்ணியே காமிச்சிருக்கேன். ரெண்டு நம்பர் இருக்குங்க, வருங்க அப்படின்னே சொல்லியிருக்கேன். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு மிஸ் ஆகிருக்கும். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம். 652க்கு 653 கொடுத்துருக்கோம். அதை மார்க் பண்ணியே காமிச்சிருக்கேன். அதனால தான் வீடியோவை தெளிவாக பாருங்கள், கேளுங்கன்னு சொல்கிறது. சரிங்களா?
அதேமாதிரி நம்ம அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறையா நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? 651, சரிங்களா? 651, 650, 662, சரிங்களா? இந்த மாதிரி நிறையா நம்பர் எடுத்து கொடுத்தோம். அதேமாதிரி 152 இந்த மாதிரிலாம் எடுத்து கொடுத்தோம். பிசி, ஏசி, ஏபி, ஏபின்னு நிறையா நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் ஏபிபிசி ஏசியில் 5 2 6 5 கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்துருந்ததுங்க. சரிங்களா? ஸோ அதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம டெய்லி நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட் எந்த மாதிரினா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சரிங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்ட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்ட் அப்படி சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்ட் பார்த்தீங்கன்னா 9 2 0 8 அந்த மாதிரி வந்திருக்கு. எப்பயுமே ஃபஸ்ட்டு ஒரு 3 நம்பர் இம்பார்ட்டன்ஸுன்னு நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? சரிங்க. இது வரைக்கும் 0 8 பேட்டர்ன் வர மாதிரி இருக்குது. நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா திரும்பவும் இங்கே சொல்லிடுறேங்க நான். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் 4 3, சரிங்களா? 4 3 8 0ன்னு இருக்குது. சரிங்களா? 8 0ன்னு இருக்குது. இதில் வந்து இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணுறேன் நான். அதாவது உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் ஃபஸ்ட்டு 3 நம்பர் இம்பார்ட்டன்ட்டுங்க. அதில் எது இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நான் ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா? ஸோ சி போர்டில் 9 2ன்றது ரொம்ப அதிகப்படியான கணக்கில் நமக்கு வந்திருக்கு. 9 2 8. சரிங்களா? 9 2 8 வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6ஆம் நம்பர் போகிறேன். 7ஆம் நம்பர் இருக்கட்டுங்க. மிஷின் நம்பரில் இந்த ஒரு நம்பர் இறங்குச்சுன்னா இந்த 7ஆம் நம்பர் ஏற்றிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. எதில் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு 3 நம்பர் இம்பார்ட்டன்ஸான நம்பருங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஸோ இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. ஸோ 9 9 வரும், 2 3 3 2 வரும், 0 8 அதிகப்படியாக வரும். அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இதை நம்ம கொடுத்துருப்போம், இங்கே எடுத்து கொடுத்துருக்கோம். பட் இல்லாத பேர் உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி உங்கள் கணக்கில் என்ன வருதோ அதோட அதை மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா 9 அப்படின்றது ஏதாவது ஒரு போர்டில் வர மாதிரி இருக்குது. 2 போர்டில் ஒரு போர்டு வர மாதிரி இருக்குது. லாஸ்ட் வீக்கும் 9 9 ரிசல்ட். சரிங்களா? அதனால் ஒரு 9 கீழே இறங்கலாம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் 9 9 9 4. சரிங்களா? 9 9 9 4 4 2. அதேமாதிரி 2 3 0 8 இது கொடுத்துருக்கோம் பாருங்கள். 0 8 2 3 கொடுத்துருக்கேன். எல்லா பேரும் எடுத்து கொடுத்துருக்கோம். 8 8 0 3 4 1 0 1ங்க. 8 3 1 1 0 9 7 2 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதில் ரெண்டு போர்டு வந்து உங்களுக்கு வந்து ஹிட் ஆகுங்க. அதாவது 2 பேர் வந்து ஹிட் ஆகும். சரிங்களா? ஏபிபிசி அந்த மாதிரி இதெல்லாம் உட்கார்ற மாதிரி அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நம்ம guessing வந்தால் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தாலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் நான் போகிற நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 9 2 போகிறேங்க. அது கூட 0. சரிங்களா? 9ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் போகிறேன், அது கூட 0. இதில் 2 நம்பர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் கணக்கு வருது. சரிங்களா? மூணாவதாக ஒரு நம்பர் வந்துச்சுன்னா இந்த காம்பினேஷனில் வருங்க 3.
சரிங்களா? இந்த 4 நம்பரில் கண்டிப்பாக 3 நம்பர் ஹிட் ஆகும். அந்த மாதிரி தான் இருக்கும். 0 3 0 2 0 9 பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே கொடுத்துருப்போம். ஸோ அந்த மாதிரியான பேட்டர்னில் தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சப்போர்ட் அப்படின்னா ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் கேட்குறேன். இந்த கெஸ்ஸிங்கை பார்க்கும்போது இப்போ நான் சொல்கிற அந்த வார்த்தையை சொல்கிறப்ப அதை பண்ணுங்கள். லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா? கீழே லைக் பட்டன் இருக்கும், ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேஷனாக நான் ரெகுலராக டெய்லியும் வீடியோ போடுவோங்க. அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? என்ன கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கனாவோ, ப்ளஸ் நீங்கள் உங்களால் பயன்படுத்த முடியாமல் போகிற சில வேலை காரணங்களால் உங்களால் வந்து நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங்கை எடுத்து பயன்படுத்தாமல் முடியாமல் போயிடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸாவது பயன்படுத்துவாங்க. அந்த நோக்கத்துக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க எடுத்து அதை பயன்படுத்திக்கோங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போங்க. சரிங்களா? அந்த கெஸ்ஸிங்கு நம்ம வீடியோவில் இருக்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். புரிஞ்சால் மட்டும்தான் பயன்படுத்திக்க முடியும். ஏற்கனவே சொல்லிட்டேன், இதையும் வீடியோ வச்சு ஒரு 5 நம்பர் எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். மிஷின் நம்பர் வந்தப்புறம் அதை கொடுத்தா அதை மேட்ச் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக 3D தட்டி தூக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3D numbers பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன 4D 60 எது இருந்தாலும் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ 287 893ங்க. சரிங்களா? 287 893. அதேமாதிரி 05 308 எனக்கு வந்து இப்படி தாங்க வந்துச்சு. 8 இங்கே தான் வந்தது. 08 ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுற பாருங்கள். 305ன்னு வந்துச்சு. இப்போ தான் 503 அடிச்சது, அதனால் இதை மாற்றி கொடுத்துருக்கேன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 552. சரிங்களா? 446ங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒரு மெயினாக வந்து ஒரு நமக்கு அதாவது எடுக்கிறது 7 ஃபார்முலா எடுப்போம். ஒரு ஃபார்முலாவில் இந்த மாதிரி வந்து 60 அமைஞ்சிருக்கு. சரிங்களா? 60 4D 5D அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஹிட் ஆகி கொடுக்கும். ஸோ அதனால் அதை நீங்கள் அதை ஒரு அது மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. அதை அப்படி முடியல அப்படின்னா அதில் இருக்கிற ஒரு 3D தட்டி தூக்கிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 8101ன்னு இருக்குங்க. சரிங்களா? 101 இது ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. சரிங்களா? இது ஒரு ஃபாலோயிங் நம்பர். ஏன் சொல்கிறேன்னா அந்த நம்பர் இங்கேயும் இருக்கும், 011, அதுக்காக சொல்கிறேன். பார்த்துங்க, இதுக்காக தான் வீடியோ தெளிவாக கேட்க சொல்கிறது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் ஒன்றும் தெரியாது. சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் என்ன சொல்கிறேன்றது புரியாது, ஏதோ மார்க் பண்ணியிருக்காங்கன்னு தான் தோணும். ஃபாலோயிங் நம்பருன்றப்ப அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு பேர் ஜஸ்ட் யூஸ் பண்ணுவீங்க, அதுக்காக சொன்னோம். 90 90ங்க. சரிங்களா? 0 90. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 64 79 479ங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 887 726 288. சரிங்களா? 288. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்த பேரோட மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குங்க நமக்கு. சரிங்களா? கொடுத்த பேர்னால் அந்த 23 அந்த மாதிரி இது கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த இதில் வந்திருக்கும். 823 ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. 623 823 இந்த மாதிரியான நம்பர்ஸ். சரிங்களா? 2 3 3 2 அந்த பேர். அதேமாதிரி 7 1 1 ஏற்கனவே 0 1 1 மேலே சொல்லிட்டேன். 400ங்க. சரிங்களா? 2 0 வந்துச்சுன்னா 400. இதுவும் கொஞ்சம் ஒரு பெண்டிங்கில் தான் போயிட்டு இருக்குது, 0 0. சரிங்களா?
அதேமாதிரி 787 அடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம கணக்கில் வருது, எடுத்து கொடுத்துருக்கோம். 935 027, சரிங்களா? 027 072 அந்த மாதிரியான நம்பருங்க. ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுற பாருங்கள், தெரியும். 887 கொடுத்துருந்தோம், 886ங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 147, சரிங்களா? 947 147 இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். 4714 அந்த மாதிரி இது மேலே அந்த பேர் கொடுத்துருக்கு, சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 701 632 சொன்னோம் இல்லைங்களா? 823, சரிங்களா? 823 இல்லைனா 632 அந்த மாதிரியான பேர் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி வந்திருக்கு, சரிங்களா? அதனால் அதை பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 949 போன வாரம் ரிசல்ட்டில் அப்படியே 4 மட்டும் உள்ளே வருது, பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? அதேமாதிரி 0 308க்கு 038 கொடுத்துருக்கேன். அதேமாதிரி 451 சொன்னோம் இல்லைங்களா? 147 வரப்போ 14 கூட இது வருதுன்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? இந்த 14 கூட, சரிங்களா? 14 கூட நீங்கள் போடக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 14 கூட ஒரு 5ஆம் நம்பரு, சரிங்களா? ஒரு 7ஆம் நம்பரு, ஒரு 6ஆம் நம்பர். ஸோ இதை வச்சு ஒரு பேர் வந்துட்டு தான் இருக்குது. 1 or 2 டேஸில் ஹிட் ஆகணுங்க அது, சரிங்களா? 1 4 கூட இந்த நம்பர்ஸ்லாம் வருது. இந்த நம்பர் காம்பினேஷனில் வருதுங்க, புரியுதுங்களா? இந்த நம்பரில் இருக்கிற காம்பினேஷனில் வருது. இந்த நம்பர் காமனாக தான் இருக்குது, சரிங்களா? இல்லைனா 6 5 1 அந்த மாதிரி இதில் ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி அந்த மாதிரி பேர் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருது. 1 or 2 டேஸில் அது ஹிட் ஆகுங்க. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஸோ லைக் பண்ணுறதுன்றது என்ன மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காக தான். ரெகுலராக வீடியோ வேணும், உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் காமிக்கிறதுக்காக கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? இது என்னோட வேண்டுகோள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் குரூப் நிறைய இருக்குங்க, சரிங்களா? KLDR சம்மந்தமாக இருக்கும், அதில் கொண்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா தெளிவாக கேட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்க முடியும். நம்ம இந்த மாதத்துக்கு 9 வின்னிங் கொடுத்துட்டோங்க. இன்னும் 2 நாள் இருக்குது, சரிங்களா? இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த இது வந்து 10வது வின்னிங் வரும். இவன் பார்த்தீங்க அப்படின்னா மாதத்தில் ஒரு நாள் தவிர மீதி எல்லா நாளும் 2D win பண்ணியிருக்கோம். அதுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம். 9 9 4 அந்த 5 2 4 எல்லாம் திருப்பி எழுதிருக்கேன். இதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட் எடுத்து எழுதிருக்குங்க. நமக்கு வந்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க வந்திருக்கு, சரிங்களா? 7 7 8 0 1 1 382 இந்த மாதிரி தான் வந்திருக்கு, சரிங்களா? இதையும் சிங்கிள் போர்டு ஆல் போர்டு எல்லாத்தையும் வச்சு மேட்ச் பண்ணி எந்த பேர் இது பார்த்தீங்கன்னா 382 அந்த 3 2 சொல்லியிருப்பேன், 0 1 1 சொல்லியிருப்பேன். இதே ஒரு நம்பர் ரிப்பீட் வந்திருக்குன்னு சொல்லியிருப்பேன், சரிங்களா? இதெல்லாம் ஷார்ட்கட்டில் வருது. ஸோ அந்த மாதிரியான நம்பர் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். எல்லோரும் பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.